அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وأحسن الحديث حديث محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய மாதம் ஏறக்குறைய நம்மை விட்டு கடந்து செல்லக்கூடிய நிலையில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான சிறப்புகளை வாரி வழங்கிய ஒரு ரமலானுடைய மாதம் அது நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கிறது.
நம்மை நாமே ஒரு முறை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் நம்மிடத்தில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது? ரமலானுக்கு முன்னால் நம்முடைய நிலை என்ன? ரமலானுக்கு ரமலானுடைய காலகட்டத்தில் நம்முடைய நிலை என்ன? வரக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய நிலை என்ன என்பதை நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஏராளமான நல்ல அடியார்கள், நல்ல சஹாபாக்கள், நபிகளார் அவர்களுடைய வாழ்க்கைகள் எப்படி இருந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அவர்கள் எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதை பின்பற்றி வாழ்கிறோம் என்று சொன்னால் நாம் சில சிரமங்களை, சில கட்டுப்பாடுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நாம் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் என்பது நமக்கு முன்னால் சந்தித்த அந்த மக்களுடைய சிரமத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் அது மிகவும் அற்பமானதாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு பரவலாக பேசக்கூடிய சஹீஹுல் புகாரி என்று சொல்லக்கூடிய ஹதீஸை எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக அஸ்ஹுல் குத்துபி பாத கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு அடுத்தபடியாக உலகிலேயே மிகவும் சிறந்த மிகவும் உண்மையான ஒரு புத்தகம் உண்டு என்று சொன்னால் அது சஹீஹுல் புகாரி என்று அதிகமான அறிஞர்களால் போற்றப்படுகிறது. குர்ஆன்ல இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறோம், அடுத்தபடியா புகாரில இருக்கிறதான்னு கேட்கிறோம். புகாரில இருந்தா சரின்னு சொல்றோம். அது சாதாரணமான நாம் நினைப்பதை போன்று அந்த புகாரி எல்லாம் கிடைக்கவில்லை. அந்த புகாரி என்று சொல்லக்கூடியவர், அந்த ஹதீஸை எழுதிய அந்த இமாம் முகமது பின் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடியவர், அவர் சந்தித்த தியாகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது அளவில்லாதது. எந்த அளவுக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஹதீஸை அவர்கள் மனப்பாடம் செய்திருக்கிறார்கள். ஜபலு ஹிஃப்துன்னு சொல்லுவாங்க, மனனத்தின் மலை. குர்ஆன் இருக்குல்ல, அதுல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு வசனம், அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது. அதை மனப்பாடம் பண்ணா மூணு வருஷம் எடுக்கிறாங்க. சில நபர்கள் ஐந்து வருடங்கள் எடுக்கிறாங்க. ஆனால் புகாரி இமாம் பதிவு செய்த ஹதீஸ்கள் எப்படி இருக்குன்னா, ரசூலுல்லா ரசூலுல்லாட்ட இருந்து சஹாபி, சஹாபியுடைய பேரை மனப்பாடம் செய்திருப்பாரு. அடுத்து தாபி, அவருடைய பேரை மனப்பாடம் பண்ணியிருப்பாரு. அடுத்து தபா தாபி, அதற்கு இமாம், அதற்கு அடுத்தபடியாக இமாம். இப்படி ஒரு நாலஞ்சு ச அத சங்கிலி தொடர் என்று சொல்வார்கள். இப்படி ஒரு லட்சம் ஹதீசுகளை புகாரி இமாம் மனப்பாடம் செய்திருக்கிறார்கள்.
அப்போ அவ்வளவு சிரமம். சாதாரணமாக நம்ம குர்ஆன்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா, புகாரில இருக்கான்னு கேட்டுட்டு போறோமே, எதற்காக இதை செய்தார்கள் யோசிச்சு பாருங்க. அல்லாஹுடைய மார்க்கம் மக்கள் இடத்துல போய் சேரணும். அல்லாஹுடைய மறுமையில் அல்லாஹ் கேட்பான, என்னுடைய மார்க்கத்திற்காக நீ என்ன செய்தாய்? அவங்களுடைய நிலையில யோசிச்சு பாருங்க. மார்க்கத்திற்காக வாழ்க்கையை மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தார்கள். ஒரு அழகான வரலாறு செய்தி. புகாரி இமாம் அவருடைய வாழ்க்கை குர்ஆனை ஹதீஸை தொகுப்பதற்காக பல நாடுகள் பயணம் செய்கிறார். அது அந்த ஒரு பயணத்துல கப்பல்ல பயணம் செய்யறாங்க. அந்த நேரத்தில் அவர்களிடத்துல ஒரு தங்க கட்டி இருக்குது. எதுக்குன்னா பயண செலவுக்காக அதை பயன்படுத்துவதற்காக எடுத்துட்டு போறாங்க. போகக்கூடிய நேரத்துல அந்த கப்பலில் இருக்கக்கூடிய ஒரு திருடன் அந்த தங்க கட்டியை பார்த்துடுறான். அவன் என்ன பண்ணிடுறான்? அவன் யோசிக்கிறான், இந்த தங்க கட்டி எப்படி அவர்கிட்ட இருந்து வாங்குறது, எப்படி திருடுறது என்பதை யோசிக்கிறான். அவர் பாதுகாப்பா வச்சிருக்கிறார். உடனே திடீர்னு கத்த ஆரம்பிச்சிடுறான், ஏன் தங்க கட்டியை காணலன்னு கத்த ஆரம்பிச்சிடுறான். அவன் தங்க கட்டி கிடையாது, புகாரி இமாமுடைய தங்க கட்டி. ஆனா திடீர்னு கத்த ஆரம்பிச்சிடறான், எப்படி ஏன் தங்க கட்டியை காணும்னு கத்த ஆரம்பிச்சிடறான். இப்படி கத்த ஆரம்பித்த உடனே அங்க கப்பலில் இருந்த மக்கள் ஒவ்வொரு பேருடைய பையா சோதனை செய்யறாங்க. யார்கிட்ட இவருடைய தங்க கட்டி காணாம போச்சு, எங்க இருக்குதுன்னு சோதனை செய்கிறாங்க. இந்த நிலையில யோசிச்சு பாருங்க, புகாரி இமாம் முகமது பின் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த புகாரி இமாம் இருக்கிறாங்க. இவங்க யோசிக்கிறாங்க, தங்க கட்டி நம்மளோட இது, இதுதான் நமக்கு இன்னும் எத்தனை நாள் கடல் கப்பல் பயணம் என்றால் அது எத்தனை நாள்னே சொல்ல முடியாது. ஆறு மாசம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், மூணு மாசம் இருக்கலாம், எத்தனை நாள் வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை நம்பிதான் நம்முடைய அந்த செலவுக்காக வச்சிருக்கிறோம், பெருசா வேற எதுவும் இல்லை. என்ன செய்வது யோசிக்கிறாங்க. இது ஏன் தங்க கட்டின்னு சண்டை போட்டு வந்துடலாம். ஒருவேளை நாம் பொய்ய ரெண்டு ஆகிவிட்டால், ஒருவேளை நம்ம திருடன் ஆயிட்டோம்னா நம்ம தங்க கட்டி தான், அது நமக்கு தெரியும், மற்றவங்கள்ட்ட ப்ரூஃப் பண்ண முடியவில்லை என்றால் பல வருடங்களாக தொகுத்து வைத்த ஹதீஸுடைய நிலை என்ன? சாதாரணமா நம்ம நினைக்கிறோம் ஹதீஸு குர்ஆன் ஹதீஸ் அப்படி பேசு வார்த்தையில பேசிக்கொண்டு போகிறோமே, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேருடைய வாழ்க்கை வரலாறு முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி சஹீஹான ஹதீஸ் சொல்றாங்க, அஞ்சு லட்சம் பேருடைய அவர் இங்க பிறந்தாரு, இங்க போனாரு, இங்க படிச்சாரு, இங்க வந்தாரு, இப்படி ஐந்து லட்சம் பேருடைய வாழ்க்கைகள் பாதுகாக்கப்பட்டதான் ஹதீஸ். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை பாதுகாக்க அஞ்சு லட்சம் பேருடைய வாழ்க்கை முழுவதும் பாதுகாக்கப்பட்டது. அதுல அவர் ஒரு தடவை பொய் பேசியிருந்தாருன்னு வைங்க, அது நிரூபிக்கப்பட்டால் அவருடைய எந்த ஹதீஸையும் ஏத்துக்க மாட்டாங்க.
அதாவது ரசூலுல்லாஹ் பொய் சொல்ல மாட்டாங்க, சஹாபாக்கள் உண்மையாளர்கள். அதுக்கு பின்ன வரக்கூடிய தாபீன்கள், தபு தாபீன்கள், இமாம்கள் அவர்கள யாராவது ஒருவர் ஒரு பொய் பேசியிருந்தாரு, ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் இத்தனை காலம் எவ்வளவு ஹதீஸ் பேசியிருந்தாரோ சொல்லியிருந்தாரோ எல்லாத்தையும் தூக்கி கடாசிடுவாங்க, ஏத்துக்க மாட்டார்கள். பலகீனமான செய்தி, பொய்யான செய்தி, இட்டுக்கட்ட செய்தி, இப்படி பல தரங்களாக பிரிப்பார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதே நிலையை புகாரி இமாம் யோசிக்கிறாங்க. ஒரு லட்சம் ஹதீஸை மனப்பாடம் செய்திருக்கிறோம், ஏராளமான ஹதீஸ்களை தொகுத்து வச்சிருக்கிறோம், நம்ம மட்டும் பொய்ன்னு ப்ரூஃப் ஆயிட்டுனா இந்த ஹதீஸ் எல்லாம் வீணா போயிடும். என்ன செய்வது? இருப்பது ஒரு தங்க கட்டி, அதை வச்சுதான் அடுத்த செலவுக்கு செய்யணும். என்னன்னு வழி தெரியல, எதையும் பற்றி யோசிக்கவில்லை. அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாக்கணும், நபிகளாருடைய பொன்மொழிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையில தங்க கட்டியை தூக்கி கடல்ல வீசிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய நிர்கதியாக வேற எந்த வழியும் இல்லை, ஆனா ஹதீஸ்களை பாதுகாக்கணும் இந்த அந்த ஒரு சிந்தனை அவர்களிடத்துல இருக்கிறது. அப்போ அந்த அதற்கு பிறகு அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு சிறப்பு நம்ம சொல்லி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எப்படி கை கட்டுறது, எப்படி தொழுறது, எவ்வளவு விஷயங்கள் புகாரி இமாம் இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அந்த புகாரி இமாமுக்கு நன்மை வாங்கி கொண்டே இருப்பார்கள். அப்போ அவ்வளவு நன்மைகளை அவர்கள் வாங்குகிறார்கள் என்றால், பெறுகிறார்கள் என்றால் அவர்கள் செய்த அந்த தியாகம். அப்ப நாம் நம்மை நாம யோசிச்சு பார்க்கணும். நம்ம ரமலான் முடிந்தது, அதோட தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சா? இரவு தொழுகை முடிஞ்சிருச்சா? ஃபஜருடைய தொழுகை முடிந்து விட்டதா? நல்ல அமல்கள் நம்மை விட்டு சென்று விட்டது என்றால் ரமலான் நம்மிடத்துல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆகவே அந்த புகாரி இமாம் நாளை மறுமையில வருவாங்க. இன்ன பிற நல்ல அடியார்கள் நபிமார்கள் எல்லாம் வருவாங்க. அவர்களோடு நாம் இருக்க போறோமா? அபூ ஜஹல் வருவான், ஃபிரௌன் வருவான், ஹாமான் வருவான், காரூன் வருவான், இப்ராஹிம் நபி வருவார்கள். இவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு. இந்த செய்து ஃபிரௌன் உலகத்துக்கே நாதான் இறைவன் என்று சொன்ன அநியாயக்கார ஃபிரௌன் நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்க போறோம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த உலகம் என்பது சற்று சிரமமானதுதான், முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை என்று சொன்னார்கள் நபிகளார். அப்போ கொஞ்சம் கட்டுப்பாடுகளோடு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை அந்த நல்லடியார்களோடு, நபிமார்களோடு, சித்தீக்கிங்களோடு, உயிர் தியாகிகளோடு அந்த சொர்க்கத்தில் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக ஆகுவதற்கு இந்த ரமலான் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். இது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பாவமே செய்யாம வாழ முடியாது, முடிஞ்ச அளவிற்கு நன்மையை அதிகமாக செய்து பாவங்களை குறைவாக செய்து பாவத்திற்கு பாவ மன்னிப்பு கேட்டு இரு உலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.